அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் பப்புடி எப்படி செய்கிறது எல்லாமே நான் போட்டிருந்தேன். இருந்தாலும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மாவு எதில் தயாரிக்கிறீங்க சிஸ்டர், இந்த பலகை எங்கே வாங்கு வாங்குனீங்க, எப்படி வாங்குறது, மாவு இடிக்கிறத ஃபுல் வீடியோவாக போடுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்த மாவு எதில் தயாரிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரே சிஸ்டர் தான் இத்தனை கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாவு எதில் ரெடி பண்ணுறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். வெறும் உளுந்து மட்டும்தான், உளுந்தில் தான் இந்த மாவு ரெடி பண்ணுறாங்க. ஒரு பாக்கெட் வந்து ஒரு கிலோவில் இருக்கும். ஒரு கிலோ தான் ஒரு பாக்கெட் வரும். இந்த மாவு கூடவே வந்து நான் மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கிறத வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த பொருளெல்லாம் நான் சே சேர்த்ததை வந்து நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் காமிச்சிருக்கேன். வேணும்னா போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். பப்புடி எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்கள். அரைச்சி வச்சிருந்த மிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து மாவில் வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கிளறி கிளறி விடணும். ஒரேடியாக தண்ணி ஊற்றாமல், இஃப்ராஸ் கம்முனிரிமா, ஒரேடியாக தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். பெரட்டி எடுத்து வச்சு நம்ம ஒரு உருண்டையாக ரெடி பண்ணிக்கணும். இதில் நான் என்ன நான் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத நான் சும்மா வாயால் உங்களுக்கு சொல்கிறேன். பெருங்காயம் ஒரு ஒன்றரை ஸ்பூனு சால்ட் உப்பு, ஒரு ஸ்பூனு சோடா உப்பு, இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பூண்டு, முழு பூண்டு, ரெண்டு பூண்டு, இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு இந்த மாவில் ஊற்றி நான் கலந்துருக்கேன். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு சிஸ்டர் வந்து நிறைய கேள்வியாக கேட்டுகிட்டே இருந்தாங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போது இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் போட்டாலும் சரி, தூள் பெருங்காயம் போட்டாலும் சரி, தூள் பெருங்காயமாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு இருக்கணும். எவ்வளோ நீங்கள் சோடா உப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெருங்காயமும் போட்டுக்கணும். போட்டு நல்லா அரைச்சி மாவோட மிக்ஸ் பண்ணி, நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்ல அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி இடிக்க வேண்டியதுதான். இப்போ இடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். அதனால் நான் வந்து ஸ்பீடில் வச்சு தான் எடுத்திருக்கேன். வீடியோவையே நான் ஸ்பீடில் வச்சு தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக எடுக்கணுன்னா ரொம்ப டைம் ஆகும் சிஸ்டர், அதனால தான் இப்படி காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. நல்லா இடிக்கணும், தண்ணி தொட்டு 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 இடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஆள் வந்து தள்ளி விடணும், பக்கத்தில் ஒரு ஆள் உக்காந்து இடிக்க இடிக்க தள்ளி தள்ளி விடணும். அந்த காலத்தில் மாவு அரைப்பாங்கல்ல, தள்ளி தள்ளி விட்டு அந்த மாதிரி தான் இடிக்கணும். நம்ம இடிக்க இடிக்க மாவு வந்து பார்க்கறதுக்கு தெரியும், மாவு இடிஞ்சிடுச்சா இடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு தான் இடிஞ்சிருக்கு. நான் வைக்கும் போது உங்களுக்கு நம்ம பெரட்டி வைக்கும் போது எந்த அளவுக்கு இருந்துச்சு, இடிக்க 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 அப்படியே அந்த மாவோட கலர் வந்து நல்ல வெள்ளையாக மாறும்.
நல்லா இடித்தாதான் பப்புடும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு இடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கடைசியாக வந்து ஒரு பதத்துக்கு வரும். அதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இடிக்கும் போது அப்பப்போ வந்து அடி பக்கத்தை மேலேயும் மே பக்கத்தை அடியிலையும் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி இடிக்கணும்.
ஓ.
தண்ணி தொட்டு தண்ணி இடையில தொட்டு தொட்டுக்கணும். மாவு வந்து ரொம்பவும் தண்ணியாகவும் போயிடக்கூடாது, கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம தொட்டு பார்க்கும் போது நல்லா சாஃப்டாக வரணும். அந்த அளவுக்கு பக்குவமாக இடித்தாதான் நம்ம வந்து விரலால் இழுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். கட்டியாக இருந்தாலும் விரல் வலிக்கும், பபுல்கா மாதிரி ஜவ்வு மாதிரி இழுக்கவே வராது. தண்ணி ஆயிட்டாலுமே கையில் ஒட்டி ஒட்டிக்கிட்டு பலகையில் ஒட்டிட்டு பப்புடி இழுக்கவே வராது.
போயிட்டா.
இப்போது இந்த அளவுக்கு இடித்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் தண்ணி தொட்டு இடிக்கக்கூடாது.
ம். இந்த எண்ணெய அந்த பாக்கெட்.
நம்மளுக்கு அந்த மாவோட பதம் தண்ணி திட்டமாக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம வந்து இடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி எண்ணெயே தொட்டு தொட்டு தான் இடிக்கணும். நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. நல்லெண்ணெய் வந்து செக்கில் ஆட்டினதாக இருக்கட்டும், எந்த எண்ணெய் எந்த கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்ல நல்லெண்ணெய் மட்டும்தான் தொட்டு இடிக்கணும். எந்த அளவுக்கு எண்ணெய் தொட்டு இடிக்கிறோமோ அந்த அளவுக்கு பப்புடு இன்னும் டேஸ்ட் அதிகமாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி மறுபடியும் பெரட்டி விட்டு அடிப்பக்கத்தை மேலே வச்சு அதுலேயுமே எண்ணெய் ஊற்றி மறுபடியும் இடி இடிக்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி உலக்கையிலையுமே எண்ணெய் தொட்டுக்கிட்டோம்னா பிசு பிசுன்னு ஒட்டாமல் நல்லா இடிக்க வரும். நம்ம இடிக்கும் போதே தெரியும் ஒட்டுது அப்படின்னா நம்ம எண்ணெய் தொட்டு தொட்டே இடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒட்டாமல் இடிக்க வந்துச்சுன்னா எண்ணெய் தொட தேவையில்லை. நம்ம உலக்கையில் வந்து குத்தும் போது பிசு பிசுன்னு ஒட்டுது அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் தொட்டு தொட்டு இடிக்கணும். அவ்வளோதான், இடிச்சாச்சு. இந்த பதத்துக்கு மாவு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிட வேண்டியதுதான். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாவை வெறுசாக சாப்பிடும் போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவுக்குன்னே நிறையா ஃபேன்ஸ் இருக்காங்க. எங்கள் ஊரில் மாவு சாப்பிட்ற ஆளுங்க நிறையா. இன்றைக்கி கூட என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒரு உருண்டை தாயே சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டு போனால், எங்கள் வீட்லேயுமே எல்லாருமே ஆளுக்கு ஒரு உருண்டையை எடுத்து சாப்பிட்ருவோம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் மாவு பச்சையாக இடித்ததுக்கப்புறம் சாப்பிடும்போது. அடுத்தது வாங்க நான் பலகையை பற்றி சொல்கிறேன். பலகை எங்கே வாங்குறது, எப்படி செய்யுது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பலகை வந்து ஆசாரி கடையில் நம்ம சொன்னோன்னா செஞ்சு கொடுப்பாங்க. இந்த பலகைலாம் வந்து நாங்கள் செய்ய சொல்லி எங்கள் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது எனக்கு எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வாங்கி கொடுத்தாங்க. இந்த பலகைலாம் இல்லாமையே நான் ஸ்டார்ட் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். பக்கத்து வீட்டில் கேட்டு அந்த மாதிரிலாம் அவங்களும் பப்புடு போடுவாங்க, அவங்க போட்டுட்டு கொடுப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அப்புறம் இந்த கல் பார்த்திங்கன்னா கிரைண்டரில் வீணாக போயிடுச்சுன்னா அந்த ரெண்டு கல் வச்சு சின்ன கிரைண்டர் இருக்கும்ல, அதில் உள்ளது தான். அந்த பழைய ஜாமான் இரும்பு ஜாமான் கடை இருக்கும்ல, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அப்புறம் இந்த கொடக்கல் பார்த்திங்கன்னா இதுவுமே பழைய இரும்பு ஜாமான் கடையில் அவங்க அந்த வே வேணாங்கிற கிரைண்டரை போட்டுருவாங்கல்ல, அதுலேருந்து பேத்து எடுத்து அந்த கடையில் இருந்துச்சு, நாங்கள் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் இந்த உலக்கையை பற்றியும் சொல்லணும். இந்த உலக்கை இல்லாமையும் நான் நிறையா கஷ்டப்பட்டிருக்கேன். இது வந்து எங்கள் ஆச்சி மாமியார் வீட்டில் கொடுத்தது, பெரிய உலக்கையாக இருந்துச்சு. அதை நான் பா ரெண்டாக ஆசாரி கடையில் கொடுத்து கட் பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். இந்த பலகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காமிச்சது அச்சு அச்சியாக இருக்கும், அது வந்து செய்ய கொடுத்து வாங்கினது. இது வந்து நாங்களாக போயிட்டு இந்த கோடுலாம் போடாமல் வேஸ்டேஜ் இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி வாங்கிட்டு வந்தது. இதுக்குமே நாங்கள் வந்து ஒரு ஐநூறுரூவா கிட்ட காசு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த பலகை கோடு போட்டு போட்டு இருக்குல்ல, அந்த பலகைக்கு வந்து பதினாறு பலகை தொள்ளாயிரரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இந்த பலகையெல்லாம் எப்படி பப்புடு போட்டு பழக்கமாக்குறது பழக்கிறது அப்படின்னா, வெயிலில் வந்து நம்ம பலகை வாங்கிட்டு புதுசாக வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா நல்ல எண்ணெய் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம்ல மலாட்டை எண்ணெய், அந்த எண்ணெயை நல்லா நிறைய சொல சொலன்னு ஊற்றி தேய்ச்சி எண்ணெயை தேய்ச்சி வெயிலில் எல்லா பலகையுமே ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி கழுவணும். சோப் போட்டு நல்லா கழுவி காய வைக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெயை எண்ணெயிலேயே ஒரு பத்து நாள் கிட்ட பத்து பதினஞ்சு நாள் கிட்ட நீங்கள் எண்ணெயை தேய்ச்சி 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 காய வைக்கணும். வெயிலில் காய வைக்கும் போது அந்த பலகை எண்ணெயை உறிஞ்சி உறிஞ்சி அப்படியே எண்ணெயே தேய்க்காத மாதிரி ஆகிடும். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி தேய்ச்சி வெயிலில் காய வச்சிங்கன்னா அதுக்கு அப்புறத்துக்கு அப்புறமா தான் நீங்கள் பப்புடே போட முடியும். பப்புடு போடுறது, அப்புறம் பப்புடு போடுறவங்கள போடுறவங்கள்ட்ட கொடுத்து பழக்கமாக்குறது, அந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சோம். நான் செஞ்சேன். இப்போ தான் வந்து நல்லாவே பப்புடு வருது. இப்போ நான் கல்லால் குத்துறேன்ல, அது வந்து கையாலேயே ஒருத்தவங்க கசக்கி கசக்கி கொடுப்பாங்க, பிசைஞ்சு கொடுப்பாங்க. நம்ம வந்து உருண்டை போட்டு உருண்டையும் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம வந்து பப்புடு போடுறதுக்கு ஒரு ஆள், கசக்கிறதுக்கு ஒரு ஆள், எடுக்கிறதுக்கு ஒரு ஆளுன்னு இருக்கும். நான் வந்து தனியாக செய்வேனா, அதனால் அந்த கல் ரெடி பண்ணிக்கிட்டேன். கல்லால் நம்ம குத்திட்டோன்னா பிசைஞ்ச மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதனால் அந்த கல் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து கேட்ட சிஸ்டருக்காக நான் சொல்லிட்டேன். பலகை வந்து ஆசாரி கடையில் வாங்கிக்கணும். பப்புடு மாவு வந்து லால்பேட்டையில், என்னை பொறுத்த அளவு எங்கள் ஊரில் கிடைக்கும். லால்பேட்டையில் எல்லா மளிகை கடையிலையும், பஜாரில் ஹாமீது கடையில், அப்புறம் ரோட்டில் வந்து தீன் மளிகையில், மக்கா சூப்பர் மார்க்கெட்டு, மன்னார்குடியில் ஆப்பிள் ஷாப்பிங்கு, மெட்ரோ, அதுக்கப்புறம் தனவேல் ஹாஸ்பிட்டலுக்கும் குழந்தைங்க காமிக்கிற ஹாஸ்பிட்டல், அதுக்கும் எதுக்கவே ஒரு மளிகை கடை இருக்கும், அங்கேயும் கிடைக்கும். உங்கள் ஊர்லலாம் கிடைக்குமா? நீங்கள் என்ன ஊர் என்னன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். பப்புடு மாவுன்னு கேட்டாலே தருவாங்க. அவ்வளோதான். நம்ம ரெடி பண்ணினதுக்கப்புறம் இந்த மாதிரி போட வேண்டியதுதான். இது போடுறதுக்கும் நீங்கள் கற்றுக்கிட்டாதான் போட முடியும். இதுவுமே நான் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி. அதுக்கு முன்னாடி நான் வந்து சப்பாத்தி கட்டையாலேயே வந்து உருட்டி உருட்டி தான் சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி சேல் பண்ணி பண்ணினதுக்கு அப்புறம் தான் இப்படி பழகிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்படி தான் நான் மாவு இடிப்பேன். மாவு இடிக்கிறதுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஆகும். பப்புடு போட்டு முடிக்கிறதுக்கு காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு மணி இல்லைன்னா பன்னெண்டரை மணி, வெயில் அடிக்கிறத பொறுத்து இருக்குது, அந்த மாதிரி டைம் ஆகும். இந்த மாதிரி நான் போட்டுட்டேன் பாருங்கள். போட்டதுக்கு அப்புறம் வெயிலில் காய வச்சு இந்த பலகையிலேருந்து ஒரு பதம் வரும். காஞ்சிடுச்சு, ரொம்பயும் காஞ்சிடுச்சுன்னா பலகையிலேருந்து பப்புடு எடுக்க வராது, எல்லாமே தூள் தூளாக நொறுங்கி கொட்டும். ஈரமாக இருந்தாலும் எடுக்க வராது. இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு காஞ்சிருந்தால் நம்ம வந்து அழகாக எடுக்கும் போது சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போ லைக் போட்டுருங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய சிஸ்டர் ஆர்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. நான் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ மட்டும்தான் போட்டுட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதுக்கு ஆள் கிடச்சாங்க அப்படின்னா நான் நிறையா சேல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்னால் போட்டு கொடுக்க முடியல. அதுவுமே மழை காலமாக வேற இருக்கா, வெயில் சரியாக உழுவாததுனால. இன்ஷால்லா வெயில் காலம் வந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஆளுங்க ரெடி பண்ணிவிட்டு நான் எல்லாருக்கும் போட்டு கொடுக்க பார்க்குறேன். அவ்வளோதான், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.